வௌவாலில் கை வைத்ததும் அதிர்ந்த ஆய்வாளர்கள். புதிய வகை கொரோனா கண்டுபிடிப்பு, மனிதர்களுக்கு பரவுமாம். தென் ஆப்பிரிக்காவில் புதிய வகை கொரோனா வைரஸ் கண்டறியப்பட்டுள்ளது. இதற்கு முன்பு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய கொரோனாவுக்கு இணையாக இது இருப்பதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த புதிய வகை கொரோனா மனிதர்களுக்கு பரவுமா என்பது குறித்தும் ஆய்வாளர்கள் சில முக்கிய கருத்துக்களை குறிப்பிட்டுள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சீனாவில் பரவிய கொரோனா வைரஸ் மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியது. அமெரிக்கா முதல் ஆஸ்திரேலியா வரை எந்த ஒரு நாட்டையும் கொரோனா விட்டு வைக்கவில்லை. வரலாறு காணாத அளவுக்கு மிக மோசமான பாதிப்பு ஏற்பட்டது. பல லட்சம் பேரை நாம் இழக்க வேண்டியிருந்தது. கொரோனாவால் உயிரிழப்புகள் மட்டுமின்றி உலகெங்கும் பொருளாதார பாதிப்புகளும் ஏற்பட்டன. பல நாடுகளில் கடுமையான பொருளாதார நெருக்கடி ஏற்படவும் கூட கொரோனா காரணமாக இருந்தது. கொரோனா வைரஸை சமாளித்து விட்ட போதிலும் அந்த பொருளாதார நெருக்கடியில் இருந்து இன்னும் முழுமையாக மீளவில்லை. இப்போது வௌவால்களில் ஒரு புதிய வகை கொரோனா வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே மோசமான பாதிப்பை ஏற்படுத்திய மெர்ஸ் வைரஸ்க்கு இணையாக இருப்பதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர்.